இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆசிரியர் kabilan vairamuthu அவர்கள் எழுதிய ஆகோள் என்ற புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த புத்தகம். டிஸ்கவரி பப்ளிகேஷன் மூலம் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. அப்படி என்ன இருக்குது இந்த புத்தகத்தில்? பருந்து பார்வையில் பார்க்கலாம் வாங்க. ஆகோள் அதனுடைய தலைப்பை பாருங்க. இந்த தலைப்பை பார்த்த உடனே நமக்கு அதனுடைய அர்த்தம் வந்து ரொம்ப எளிதில் பிடிபடாது. நம்ம ஆ நிறை கவர்தல் என்பது பற்றி இலக்கியங்களில் படிச்சிருப்போம். எதிரிகளினுடைய வளங்களாக பசுக்களை தான் அந்த காலத்தில் கருதுனாங்க. அதனால் வந்து எதிரிகளுடைய வளங்களாக அவர்களுடைய பசுக்களை வந்து கவர்ந்து இழுத்துட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்காக ஆ நிறை கவர்தல் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது இல்லையா? அதே மாதிரி அந்த சொல்லிலிருந்து ஆசிரியர் kabilan vairamuthu அவர்கள் ஆகோள் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். ஆகோள் என்பது எதிரிகளுடைய வளங்களை கவர்தல் என்ற அர்த்தம். அந்த அடிப்படையிலேயே இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஆகோள் இரண்டாம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட சொல். இந்த சொல்லை இருபத்தி ஓராம் நூற்றாண்டோடு ஆசிரியர் தொடர்புபடுத்தி இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். கதைக்களம் அடையாள தரவுகளிலிருந்து ஆரம்பிக்குது. இன்றைய சமகாலங்களில் இந்திய அரசு தனிநபர் தரவுகள் அனைத்தையுமே டிஜிட்டல் முறையில் தொகுத்து வச்சிருக்காங்க. இந்த தரவுகளை எல்லாத்தையுமே பாதுகாப்பதற்காக ஒரு தனியாக ஒரு அலுவலகம் இயங்குது. அந்த அலுவலகத்தினுடைய முக்கிய பணியாளர்களை பற்றி கதைக்களம் அப்படியே ஆரம்பிச்சுட்டே வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, முழுவதுமே இந்திய அரசால் சேகரிக்கப்பட்ட மக்களினுடைய அடையாள தரவுகள் அனைத்தையுமே பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய எதிர் நாடுகள்லேருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தரவுகளை பூரா திருடுவதற்காகவும் இந்த தரவுகளை அழிப்பதற்காகவும் ஒரு வைரஸை ரெடி பண்ணுறாங்க. அந்த வைரஸுக்கு பேர் ஜெல்லி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயரிட்டு அந்த வைரஸை வந்து அனுப்பி இந்த தரவுகளை பூரா அழிக்கிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. இந்த ஜெல்லி வைரஸ்லேருந்து இந்த நம்மளுடைய அடையாள தரவுகளை எல்லாத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கி கதையை கொண்டு போகிறாங்க. அதாவது நம்மளுடைய அடையாள தரவுகள் எல்லாத்தையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை பின்னோக்கி நகர்த்துறாங்க. அதுக்கு வீர் ஜடாயு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரயிலை ஒன்று பயன்படுத்துகிறாங்க. அந்த ரயிலில் பயணித்து காலத்தை பின்னோக்கி நகர்த்தி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் இந்த வைரஸில் இருந்து இந்த வைரஸினுடைய தாக்கத்திலிருந்து நம்மளுடைய அடையாள தரவுகள் அனைத்தையுமே பாதுகாக்கணும் அப்படின்னா பின்னோக்கி சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஒரு மாந்தோப்பில் கொண்டு போய் வச்சு இந்த த நம்மளுடைய தரவுகளை எல்லாத்தையும் பாதுகாத்தரலாம். அதன் பிறகு இந்த வைரஸை அழிச்சதுக்கப்புறம் அந்த தரவுகளை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீர் ஜடாயு அப்படிங்கிற ஒரு ரயிலை ரெடி பண்ணி அந்த ரயில் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டை நோக்கி பயணித்து போகிறாங்க. பயணித்து போய்கிட்டு இருக்கும்போதே இடையில வந்து இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுருது. கோளாறு ஏற்பட்டதுனால ரொம்ப வேகமாக வீர் ஜடாயு பயணித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி ஓராம் ஆண்டை நோக்கி அந்த இயந்திரம் போயிருச்சு. அந்த இயந்திரத்தில் இந்த அடையாள ஆவணங்களை எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு பயணித்த நபர்கள் எல்லாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி ஓராம் ஆண்டில் போய் இறங்கிடுறாங்க. அவங்க எந்த இடத்துல இறங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் உள்ள பெருங்காமநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இறங்குறாங்க. அதன் பிறகு ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க, அந்த இயந்திரத்தை சரி செய்வதற்காக திரும்பவும் சமகாலத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இறக்கி விடப்பட்டவங்க அனைவருமே ஒரு சுடுகாட்டில் கொண்டு போன நம்மளுடைய அடையாள தரவுகளை அனைத்து பெட்டிகளையுமே பதுக்கி வச்சு பாதுகாக்கிறாங்க. பாதுகாத்துட்டு அவங்க எல்லாருமே அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை வாழ்ந்த அந்த உலகத்தில் அந்த பகுதியில் உள்ள மக்களோடவே அவங்க சேர்ந்து பழகி அவங்களோடவே வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த கதை நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. அப்போது சமகாலத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு செய்தி போகுது, இன்னும் இரண்டு மாதத்தில் அந்த இடத்துல ஒரு பெரிய கலவரம் நடக்க போகுது, அதனால் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக அதுக்கு முன்னாடியே திரும்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருந்து இருபதாம் நூற்றாண்டுக்கு பயணித்து அந்த தடவுகள் எல்லாத்தையுமே பெட்டிகளை எல்லாத்தையுமே பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த பகுதி மக்களோட பழகுறாங்க. அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுது, அந்த பகுதியில் இருக்க மக்களை எல்லாம் கைரேகை பதிப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அந்த சட்டப்படி அவங்கள எல்லாத்தையுமே கைரேகை பதிவு பண்ண சொல்கிறாங்க. அந்த பகுதி மக்கள் எல்லாமே இதற்கு பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால தான் ஒரு பெரிய கலவரமே அந்த பகுதியில் ஏற்படுது. அந்த பகுதி மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, களவு போகிறவனுக்கு கைரேகை கேட்கலாம், கருவில் இருக்க குழந்தைக்கு கூட கைரேகை கேட்குறாங்களையா அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷ் அரசு அவங்கள விடுறது மாதிரி இல்லை. அத்தனை பேரையுமே கைரேகை பதிய சொல்லி அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. இந்த நிகழ்வுகளுக்கு இடையில் இந்த அடையாள தரவுகளை பாதுகாக்கக்கூடிய அந்த அணியினரும் அந்த மக்களோட சகஜமாக பழகுறாங்க, அவங்களுடைய துன்பத்தில் பங்கேற்றுக்கிறாங்க. அந்த நிகழ்வுகளிலிருந்து இவங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க எடுக்கிறது. இந்த கதையினுடைய முடிவில் பெருங்காமநல்லூர் நினைவு தூணை வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. அந்த கைரேகை பதிப்பு சட்டத்தின் மூலமாக நடந்த கலவரத்தில் பெருங்காமநல்லூரில் பதினாறு பேர் இறந்தாங்க. அந்த பதினாறு பேருடைய நினைவு தூண் பெருங்காமநல்லூரில் இன்னமும் இருக்குது. இந்த இரண்டாம் நூற்றாண்டு சொல்லை இருபத்தி ஓராம் நூற்றாண்டோடு தொடர்புபடுத்தி அதில் இருபதாம் நூற்றாண்டு கதையை ரொம்ப நளினமாக நாம் அனைவரும் படித்து இன்புறும் வகையிலும் வரலாற்றை அறிந்து பிரமிக்கும் வகையிலும் ஆசிரியர் kabilan vairamuthu அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. படிக்க படிக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. முற்றிலும் ஒரு மாறுபட்ட கோணத்தில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. படித்து பாருங்கள். படிப்போம், பகிர்வோம். நன்றி.